தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மருதாடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மருதாடு மேல்மருவத்தூர் சாலவேடு கீழ்கொடுங்காலூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. அந்த சைட்டு உட்புறமாக வரும்போது தார் சாலையிலேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது அடி வழித்தடம் வந்து பஞ்சாயத்து இது பொது வழியாக வந்து எல்லாரும் வந்து ஒரு மூன்று பேர் வந்து பொது வழியாக பண்ணியிருக்காங்க. இதாங்க அந்த நாற்பது அடி வழித்தடங்க. இது இந்த நாற்பது அடி வழித்தடம் பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஜாயிண்ட் ஆகுது. இல்லை ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. புஞ்சை இடம், தரமான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், பைபாஸ்லேருந்து நான்கு கிலோமீட்டர் தான் அங்கே வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. அருமையான ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. அந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். இடம் பாருங்கள், நல்லா ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. சைட்டில் வந்து எல்லா நிலங்களுக்கும் பைப் லைன் போட்டிருக்காங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நான்கு ஐந்து மரங்கள் இருக்குது. மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மரம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு பலா மரம் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து ஏக்கர் வந்து கரும்பு தான் விவசாயம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து தர்பூசணி தான் விவசாயம் செஞ்சாங்க. அருமையான சைட்டுங்க. தார் சாலையிலேருந்து நமக்கு ஒரு முந்நூறு மீட்ரு தாங்க உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வருங்க. கொடுங்காலூர்லேருந்து உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த ஒரு கிணறு தான் நமக்கு இந்த பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு சப்ளை பண்ணுதுங்க. அந்த கிணறை போயிட்டு ஃபுல் டீட்டெயிலோட உங்களுக்கு அந்த கிணறை காட்டுறேங்க உங்களுக்கு. அதில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. மேலே பாருங்கள், ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இந்த கிணறு தாங்க, நல்ல வளமான கிணறு தான் இது. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதாங்க அந்த கிணறு. இந்த பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்ல வளமான கிணறு, தண்ணி பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்கு. தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஸ்கொயராக இருக்குது. புஞ்ச இடங்க, ரெட் சாயில் மண்.
பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை கேட்டுட்டு தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. தார் சாலையிலேருந்து நமக்கு முந்நூறு மீட்ரு நாற்பது நாற்பது அடி பொது வழிப்பாதை நம்ம சைட்டு இருக்குதுங்க. வழிப்பாதை பிரச்சனை கிடையாதுங்க. பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட், ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. மேல்மருவத்தூர் டு கொடுங்காலூர் வந்தால் செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.